ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருக்கும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்த குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மட்டுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பற்றி சொல்லுமே ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு குடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்கு அதனால சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய உங்களுடைய சயனஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன்னா குரு பற்றி பார்த்தேனா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான கா அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக அதாவது மறைந்த இடங்களை அவர் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் பொறுத்தவரையும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு இல்லையானால் எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்கு ஆனால் குருவுக்கு பார்த்தேன்னா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்கு அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தலையானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நல்லபடியா நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்த கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலே திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தாலன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமா உண்டு குரு பதினொண்ணாம் வீட்டை பார்க்கக்கூடிய நிலைமை வந்தது ஆனால் அதாவது அவர் பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பு பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசிலேயோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்த இல்லையானால் உடல்நலத்துல நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் இப்போ அதிகாரம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாசத்துல இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாசத்துல அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தலையான குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலாம் அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்துல இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த இல்லையான நாலாம் இடத்துல இருந்து அதாவது நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூ ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு குரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர் வரும் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிச்சாரம் வரல் பதினெட்டு பதினொன்றுலேருந்து பார்த்த இல்லையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்கரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாளர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்கள்ல இது எல்லாத்திலையுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிட்டு வாங்கும் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சை மழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நெய் விட்டு ஏற்றிட்டு வர்றது இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றும் ஒரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனா குரு காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய்மகே கிரணிஹஸ்தாயமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தருன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் கும்பராசிக்காரர்கள் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் வக்கரகதியிலேயே இருக்கார் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்தில் இவ்வளவு நாளாக இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போல அதிகாரம் பெற்று போகக்கூடிய காலகட்டம் பிறகு வக்கரகதியும் அடைகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அதிகாரம் பெற்று பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வருகிறார் அதற்கு பிறகு வக்கரகிரியாயி ஆறாம் இடத்துலயே கடகத்தில் இருக்கார் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு அழுத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா இவ்வளவு நாள குரு பார்வை இருந்ததுனால மன அழுத்தம் இல்லாம இருந்தது ராசியிலேயே சனி இருக்கிறதுனால மன அழுத்தம் இருக்கும் டிப்ரஷன் டிப்ரஷன் மைண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியிலிருந்து இருந்து இல்லையானால் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் குரு பார்க்கிறார் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்கக்கூடிய அளவிற்கு கொண்டு போய் கோர்ட்டு வழக்கு அது எல்லாமே வந்து சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார் அது தவிர தொழிலில் பார்த்தலையானால் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாகியத்தை நிச்சயமாக கொடுப்பார் அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வேலையில் மாற்றங்கள் வரும் மாற்றங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்றமாக இரு செய்யக்கூடிய வந்து மாற்றங்கள் அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பினான்சியல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது பைசா வாங்கிட்டு இருந்ததை விட அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறதுனா எடுத்த காரியங்கள் நல்லபடியாக முடியும் தூக்கம் நல்லபடியாக இருக்கும் அதை தவிர பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியதுனால நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள அன்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தையும் பார்க்குற தனஸ்தானாதிபதி தன தனஸ்தான அதிபதியும் குருவே தனக்காரகனும் அவரே அவரே தன் வீட்டை பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பண வரவுக்கு பிரச்சனையே இருக்காது எப்பவுமே பணம் வந்துட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பேச்சில் ஒரு நல்ல நளினம் தெரியும் பேச்சின் மூலியமாக அடுத்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதன் மூலியமாக தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா அதாவது எட்டு பத்துலேருந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அதற்கு பிறகு திருப்பியும் வக்கரகதியிலேயே அவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் அஞ்சாம் இடத்துல வக்கரகதியில் போனால் எப்படி இருக்கும் சார் அப்படின்னா அந்தஸ்துக்கு சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்ன பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் உங்களுடைய ராசியும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குறார் இதன் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்தோம்னா எந்த ஒரு யுனிவர்சிட்டி ட்ரை பண்ணுறாலும் அந்த இது கிடைக்காம அதுக்கு அடுத்த ரேங்கிங்கோ அதுக்கு அடுத்த ரேங்கிங்கோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் வரும் மூத்த சகோதரர்கள் கூட இவ்வளோ நாள் லிட்டிகேஷன் ஏதாவது இருந்தது ஆனால் அதாவது பண பரிவர்த்தனையில் நிச்சயமாக அது நல்லபடியாக தீரக்கூடிய வாய்ப்புகள் அது உங்களுக்கு சாதகமாக முடியும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் உடல் நலத்தில் நிச்சயமாக ஏற்றம் இருக்கும் ஏன்னா சனி வக்கரம் பதினேழாம் தேதி விடுறது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடுறது அதனால் குரு வக்கரமாக இருந்து சனியை பார்த்தாலும் நிச்சயமாக உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு தீர்க்கமான சிந்தனை எடுத்த முடிவுகளில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் முதல்ல ஒரு ரெண்டு மாதம் பார்த்தலையானால் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும் பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மன அமைதி சற்று இருக்கக்கூடும் இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும் என்ன தனித்த சனி ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் ராகுவோடு இருக்கிறதுனாலையும் அதீதமான ஆசைகள் வந்து மனசில் கவ்வி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா வெளிநாட்டு முதலீடுகள் வரும் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டுக்கு மேலே மிதுனத்திலேயே வந்து வக்கரகதியில் வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால நலத்தில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் ஓரளவுக்கு சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஈரோடு மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்துக்கு போகும் அங்கே அதியமான் கோட்டை என்ற ஒரு இடத்துல பைரவரை போய் சேவிங்க என்ன சார் இது எல்லாருமே வந்து கால பைரவரை வந்து சனி பகவானுக்கு தானே சொல்லுவாங்க நீங்கள் மட்டும் என்ன சார் குரு அக்கரகதிக்கு சொல்கிறீங்க அப்படின்னா சனி பகவானின் குருவாக சொல்லக்கூடியவர் காலபைரவர் அதனால் தேய்பிரை அஷ்டமிக்கு தேங்காய் உடைச்சு தேங்காய் எண்ணெயிலேயே பஞ்சு திரி போட்டு வளர்க்கேற்றுவோம் உங்களுக்கு வந்த கஷ்டம் வரக்கூடிய கஷ்டம் எந்த கஷ்டமாக இருந்தாலும் சனி பகவானாலும் குரு பகவானாலும் எல்லாவித கஷ்டங்களும் நிச்சயமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்